ஆழ்வார் திருநகரி ஆதிநாதன் கோவில் 108 வைணவ திருக்கோவில்களில் ஒன்று. இது நம்மாழ்வார் அவதார ஸ்தலம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆழ்வார் திருநகரியில் அமைந்துள்ளது ஆதிநாத சுவாமி கோவில். பிரம்மாவுக்கு குருவாக பெருமாள் வந்த திருத்தலம் என்பதால் இதை குருகூர் என்றும் கூறுவார்கள். ஆதியிலேயே தோன்றிய நாதன் என்பதால் பெருமாள் ஆதிநாதன் என்று திருப்பெயர் பெற்றார். இந்த கோவிலில் கோவிந்த விமானத்தின் கீழ் கிழக்கு நோக்கின்ற திருக்கோலத்தில் பெருமாள் அருள்பாலிக்கிறார். இவரது திருநாமம் ஆதிநாதன் பொலிந்து நின்ற பிரான். ஆதிநாத வல்லி, குருகூர் வல்லி என இரண்டு தாயார்கள் தனித்தனி சன்னதிகளில் அருள்பாலித்து வருகிறார்கள். குருகு என்றால் பறவை, சங்கு என பல பொருட்கள் உண்டு. இத்தலத்தில் உள்ள பெருமாளை சங்கன் எனும் சங்குகளின் தலைவன் வழிபட்டதால் இத்தலம் குருகூர் என்ற பெயர் பெற்றதாகவும் புராணம் கூறுகின்றன. பிரளய காலம் முடிந்த பின் தோன்றிய முதல் தலம் என்பதால் ஆதிக்ஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. ஆதிசேஷனின் அவதாரமாகிய லக்ஷ்மணன் திருப்புலி ஆழ்வாராக இங்கு அவதரித்ததால் இந்த ஸ்தலம் சேசக்ஷேத்திரம் என்பதாக கூறப்படுகிறது. ஆதிசேஷனின் அவதாரமாகவும் ராமாயணத்தில் லக்ஷ்மணனின் அவதாரமாக தோன்றியவர் திருப்புலி ஆழ்வார். இவர் நம்மாழ்வார். 16 ஆண்டுகள் பேசாத குழந்தையாக தவம் மேற்கொள்வதற்காக அங்கு நின்றார். அந்த புளியமரப் பொந்தில் நம்மாழ்வார் இருந்தார். இந்த புளியமரத்தின் அடியில் நம்மாழ்வார் சந்நிதி அமைந்துள்ளது. புளிய மரத்திற்கும் சந்நிதிக்கும் பூஜைகள் உண்டு. புளிய மரத்தின் அடியில் 36 திவ்யதேச பெருமாள்களும் காட்சி தருகின்றனர். இந்த புளிய மரம் 5100 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இந்த புளிய மரம் பூக்கும் காய்க்கும், ஆனால் பழுக்காது. இரவில் இதன் இலைகள் உறங்குவதில்லை. நம்மாழ்வார் உற்சவ விக்கிரகம் உலோகம் கொண்டு செய்யப்பட்டது இல்லை. தாமிரபரணி தண்ணீரினை காய்ச்ச காய்ச்ச முதலில் இளையவர் விக்கிரகமும் பின்னர் நம்மாழ்வார் விக்கிரகமும் வெளிவந்தது. இத்தலத்தை சுற்றி 8 திருப்பதிகள் உள்ளன. இதனையும் சேர்த்து நவ திருப்பதி என்று இத்தலம் அழைக்கப்படுகிறது. நம்மாழ்வார் வைகாசி விசாக நட்சத்திரத்தன்று அவதரித்தார். ஆதலால் இத்தலத்தில் வைகாசி விசாக பெருந்திருவிழா மிக கோலாகலமாக நடைபெறும். திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெறும் பெரும் திருவிழாக்களில் ஆழ்வார் திருநகரி வைகாசி விசாக பெருந்திருவிழா குறிப்பிடத்தக்கது. வைகாசி விசாகத்தை இறுதி நாளாக வைத்து கோவில்களில் கொடியேற்றப்படும். இந்த திருவிழாவின் 5ஆம் நாள் உற்சவம் முக்கியத்துவம் பெற்றது. அன்றைய விழாவில் ஆழ்வார் திருநகரியை சுற்றியுள்ள 8 திருப்பதிகளில் இருந்தும் எம்பெருமான்கள் பல்லக்கில் ஆழ்வார் திருநகரி வந்து அடைவார்கள். ஆதிநாதர் கோவில் முற்றத்தில் நவ திருப்பதி பெருமாள்களுக்கும் திருமஞ்சனம் திருவாராதனை செய்யப்படும். இரவு 11 மணி அளவில் இறைவன் கருட வாகனத்தில் எழுந்தருளி நம்மாழ்வாருக்கு காட்சி தருவார். ஆதிநாதர் கோவில் வாசல் பந்தலில் நவ திருப்பதி பெருமாள்களும் ஒவ்வொருவராக எழுந்து அருள்வார்கள். ஆழ்வார் அந்தந்த பெருமாளை பிரதட்சணமாக வந்து அவர்கள் மீது தாம் அருளி செய்த திருவாய்மொழி பாசுரங்களை பாடுவார். ஆழ்வார் பாடியதை இன்று அரைய தாளத்துடன் பாடுவார். ஒவ்வொரு பெருமாளும் ஆழ்வாருக்கு தகுந்த மரியாதைகள், தீர்த்தம், சடகோபம், சந்தனமாலை, பரிவட்டம் அருளுகின்றனர். இரவு ஆழ்வார் அம்ச வாகனத்திலும் அவரது உத்தம சீடர் மதுரகவி ஆழ்வார் பிறங்கி நாற்காலியிலும் ராஜகோபுரத்திற்கு வெளியே எழுந்தருளி கருடன் மீது ஆரோகணித்து வரும் நவ திருப்பதி பெருமாள்களை வரவேற்க காத்திருப்பார்கள். ஆழ்வார் திருநகரியில் எப்பொழுதுமே கருடனுக்கு தனி சிறப்பு உண்டு. கோவில் மதில் மேல் வடகிழக்கு மூலையில் உள்ள கருடாழ்வாருக்கு ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரத்தன்று திருமலைக்கிறது. அப்படிப்பட்ட திவ்ய கஷேத்திரத்தில் இன்றைய தினம் 9 கருட சேவை காட்சி நடைபெற உள்ளது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தினமாக கருதப்படும் தினத்தில் நாம் நாராயணனை குறித்து இயற்றப்பட்ட இந்த நாராயண கவச்சத்தை ஒரு முறை கேட்டாலோ பாராயணம் செய்தாலோ அவர்களுடைய எப்பேற்பட்ட கஷ்டங்களும் நீங்கும் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. அப்படிப்பட்ட நாராயண கவச்ச ஸ்தோத்திரத்தை இன்றைய தினம் மனமுருகி கேளுங்கள். கட்டாயம் பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும். இப்ப நாராயண கவச்சத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீநாராயண கவச்சம். ராஜோவாச்ச யயா குப்தः சகஸ்ராட்சः சவாகான் ரிபுசைனிகான் क्रीडन्निव विनिर्जित्य त्रिलोक्या बुभुजे श्रियं भगवंस्तन्ममाख्याहि वर्म नारायणात्मकं यथा तथा इनः शत्रून् येन गुप्तो जयन्मृधि। श्रीशुक उवाच वृतः पुरोहितस्त्वाष्ट्रो महेन्द्रायानुपृच्छति नारायणाख्यं वर्माग तदिहैकमना शृणु। श्रीविश्वरूप उवाच धौताङ्घ्रिपाणिराचम्य सपवित्र उदन्मुखः कृतस्वाङ्गकरण्यासो मन्त्राभ्यां वाग्यतः शुचिः। नारायणमयं वर्म सन्नह्येद्भय आगते दैवभूतात्मकर्मभ्यो नारायणमयः पुमान्। पादयोर्जानुनोरूर्वो उदरे यथोरसि मुखे शरस्यानुपूर्व्यात् ओङ्कारादीनि विन्यसेत्। ॐ नमो नारायणायेति विपर्ययमथापि वा करन्यासं ततः कुर्याद् द्वादशाक्षरविद्यया। प्रणवादियकारान्तमङ्गुल्यङ्गुष्ठपर्वसु नसेद्धृदय ओङ्कारं विकारमनुमूर्धनि। शकारं तु भ्रुवोर्मध्ये नकारं शिखयान्यसेत् वेकारं नेत्रयोर्युज्ञान्नकारं सर्वसन्धिषु। मकारमस्त्रमुद्दिश्य मन्त्रमूर्तिर्भवेद्बुधगा सविसर्गं पठन्तं तत्सर्वदिक्षु विनिर्दिशेत्। ॐ विष्णवे नमः। ॐ विष्णवे नमः। ॐ विष्णवे नमः। इत्यात्मानं परं ध्यायेद्ध्येयं षड्भक्तियुर्व्युतं विद्या तेजस्तपोमूर्तिकीम् इमं मन्त्रमुदागरेत्। ॐ हरिर्विदध्यान् मम सर्वरक्षां निस्ताङ्घ्रिपद्मः पतकेन्द्रपृष्ठे दरारि चर्मासि गतेषु सापात् अशान्तदानोष्टगुणोष्टबागुगु जलेषु मां रक्षतु मत्स्यमूर्तिः यदो गणेभ्यो वरुणस्य पाशात् स्थलेषु मायावटु वामनो व्यात्रिविक्रमः केवतु विश्वरूपः दुर्गे षटव्याधिमुखादिषु प्रभुगोपायान् नृसिंहोऽसुरयूथपारिः विमुञ्चतो यस्य मगाट्टहासं दिशो विनेदुर्न्यदपञ्चगर्भाः रक्षत्वसौ मध्वनियज्ञकल्पः स्वदण्टयोन्नीतधरो वराहः रामोद्रिकूटेष्वत विप्रवासे स लक्ष्मणो व्याद्भरताग्रजोऽस्मान् मामुग्रधर्मादखिलात् प्रमादात् नारायणः पातु नरश्च हासात् दत्तस्त्वयोगादतदो गणातः पायात् गुणेशः कपिलः कर्म बन्धात् सनत्कुमारोऽवतु कामदेवात् धनाननो मां पतिदेवहेलनात् देवर्षिवर्यः पुरुषार्चनान्तरात् कूर्मो हरिर्मां निरदादशेषात्। इति श्रीनारायणकवचं सम्पूर्णम्। ரொம்ப அற்புதமான கவச்சம். இன்றைய தினம் கேட்க வேண்டிய மகிமை, இன்றைய தினம் கூற வேண்டிய ஸ்தோத்திரம் ரெண்டையும் உங்களுக்காக தரப்பட்டிருக்கு. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு கூட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.